கொல்கத்தாவில் பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொடூரமாக கொல்லப்பட்டதற்கு நாடு முழுவதும் போராட்டம் வலுத்துள்ள நிலையில் இந்த வழக்கை உச்சநீதிமன்றம் இன்று தாமாக முன்வந்து விசாரணை நடத்த உள்ளது. கொல்கத்தாவில் உள்ள ஆர்ஜிகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கடந்த ஒன்பதாம் தேதி அதிகாலை முப்பத்தி ஓரு வயதான முதுநிலை பயிற்சி பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கில் ஊர்காவல் படையைச் சேர்ந்த சஞ்சய் ராய் என்பவர் கைது செய்யப்பட்டார். இதனையடுத்து இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்ட நிலையிலும் வழக்கில் முன்னேற்றம் எதுவும் இல்லை. இதனிடையே மருத்துவர் சங்கங்கள் நீதி கேட்டு நாடு முழுவதும் புறநோயாளிகள் சிகிச்சை புறக்கணிப்பு போராட்டத்தை தொடர்ந்து வருகின்றன. இந்த வழக்கை தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுப்பதாக இரண்டு தினங்களுக்கு முன்பு அறிவித்த உச்சநீதிமன்றம் இன்று காலை பத்து முப்பது மணிக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்கிறது. தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் தலைமையிலான மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வு இந்த வழக்கை விசாரிக்க உள்ளனர். முன்னதாக நேற்று இந்திய மருத்துவ சங்கங்களின் கூட்டமைப்பு பிரதிநிதிகளுக்கும் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சக அதிகாரிகளுக்கும் இடையே பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இதில் எந்த முடிவும் எட்டப்படாமல் பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிவடைந்ததால் தங்கள் போராட்டத்தை தொடர்வதாக மருத்துவர்கள் அறிவித்திருக்கின்றனர். இதனிடையே கொலை செய்யப்பட்ட பெண் மருத்துவரின் வீட்டிலும் மருத்துவமனையிலும் சிபிஐ நேற்று சோதனை நடத்தியது. அதேவேளை பெண் பயிற்சி மருத்துவர் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட சஞ்சய் ராய்க்கு உண்மை கண்டறியும் சோதனை நடத்த கொல்கத்தா உயர்நீதிமன்றம் அனுமதி அளித்தது. அதன்படி அவரிடம் இன்று உண்மை கண்டறியும் சோதனை நடத்த உள்ளதாக தெரிகிறது. இந்த நிலையில் டெல்லி வந்துள்ள மேற்கு வங்க ஆளுநர் ஆனந்த போஸ் இன்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை சந்திக்க வாய்ப்பிருப்பதாக தெரிகிறது. இந்த சந்திப்பு மேற்கு வங்கத்தில் அரசியல் ரீதியான தாக்கங்களை ஏற்படுத்தவும் வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது.